ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான பலன்கள். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசியிலே இருக்கார். ஜென்ம சனி நடக்கிறது. ராகுவினுடைய சம்பந்தம், ராகுவும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராகு சனி ரெண்டு பேருமே இருக்கா. ராசிக்கு 12ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தின் பலன்கள் சொல்வோம். இந்த விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான காலகட்டம். 12ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தூக்கமின்மை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகுவும் சனியும் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தானே வந்து என்னால் அடைய முடியும், என்னால் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுடைய மனசில் வந்து தோன்றிகிட்டே இருக்கும். ஏன்னா ராகு எல்லா விஷயத்தையும் ரொம்பவும் ஏற்றி கொடுப்பார். நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையுமே செயல்படுத்தணும்னு பார்ப்பீங்க, அதுக்காக ஓடுவீங்க. அதில் வந்து தோல்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். பொறுமை காக்கிறது ரொம்பவுமே நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நிச்சயமாக உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டம் வரும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதவிட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதனும் வந்து 27/1/2026 உங்களுடைய ராசியிலேயே வந்துடுறார். குருவின் பார்வையில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இவ்வளவு நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொது காரியங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்வீங்க. அதாவது அந்த கோவிலுக்கு, அதை தவிர வந்து பொது காரியங்கள் எதுவும் அந்த குளம் வெட்டுறது, அந்த மாதிரி ரோடு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களால் முடிஞ்சது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் டொனேஷன் மாதிரி கொடுப்பீங்க. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாகவே அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசியிலேயே வந்து புதனும் வர, ராசிக்கு பார்த்தோம்னா 7/2/2026 வந்து சுக்கிரனும் வந்துடுறார். சுக்கிரனும் வர்றதுனால நீங்கள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாகவே நடைபெறும், நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசியில் வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரஸ்தானத்தின் அதிபதி. அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தேனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், ஓவராக ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும், எடுத்த காரியங்களில் சிறு சிறு தொய்வு இருக்கும். அதை தவிர அதீதமான மனப்பக்குவம் இல்லாமல் அதீதமாக ஆசைப்பட்டு அந்த விஷயத்தை எல்லா விஷயத்தையும் தானே செய்யக்கூடிய மனப்பான்மை அதன் மூலியமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தேவையற்ற செலவுகள் சிலது செய்ய வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. எடுத்த காரியங்களில் கொஞ்சம் பொறுமையாக காக்கிறது ரொம்பவுமே நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதிக முதலீடு போடாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சில நாட்கள் தள்ளி போடுறது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம காலம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது 5/2/2026 7/2/2026 வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிற. ஒரு வேளை படிக்க அதாவது பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் பன்னீர் வாங்கி கொடுங்க. பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவா இல்லையா, அந்த பன்னீர் வாங்கி கொடுங்க. இது அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சனி பகவானுக்கு உண்டான எள் தீபம், அதாவது அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்லையோ நவகிரக சன்னதியிலையோ இல்லைன்னா விநாயகர் கோவில்லையோ வார வாரம் சனிக்கிழமை போட்டுன்னு வாங்க. சனிக்கிழமை தயிர் சாதம் பிரசாதம் தானமாக கொடுங்க. அதாவது கோவிலில் விநியோகம் பண்ண சொல்லுங்க. இது உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தும். அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்த, அதுவும் மருத்துவம்னா சைக்கோட்ராபிக்ஸ், நியூராலஜி அந்த மாதிரி மனதை மயக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய டாக்டர்களுக்கு, அது தவிர உங்களுடைய இது இரும்பு சம்பந்தமான, நெருப்பு சம்பந்தமான, மைனிங் சம்பந்தமான வியாபாரங்கள் வேலைகளில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாகவே ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது அதாவது மைனிங் அதிலெல்லாம் உங்களுடைய உடலுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தவறான முடிவுகளால் சில நேரம் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் பொறுமை காக்கிறது, யோசித்து செய்கிறது ரெண்டுமே ரொம்பவுமே முக்கியம். மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது.